இக்காவியம் அற உணர்வு, இல்லறம், துன்பம், காதல், கற்பு, கடமை, நீதி, கௌரவம், தியாகம் போன்ற பல கருத்துக்களை எடுத்துரைக்கிறது. கண்ணகியின் கதையினை சேரன் செங்குட்டுவனிடம் கூறப்பட்டு இவர் இமயத்திலிருந்து கல்லெடுத்து கங்கையில் நீராட்டி வஞ்சி நகரில் கண்ணகிக்கு கோவில் கட்டினார். இதுவே சிலப்பதிகாரத்தின் கதை. சிலப்பதிகாரம் உணர்த்தும் மூன்று நீதிகள் என்னவென்று தெரியுமா? அரசியலில் தவறு செய்பவர்களுக்கு அறமே யமன். பெருமை மிக்க பத்தினியை பெரியோர் வழிபடுவர். ஊழ்வினை தொடர்ந்து வந்து பற்றியே தீரும். இவற்றை உணர்த்தவே சிலப்பதிகாரம் இயற்றப்பட்டது. கற்சிலையாகி போனாலும் காவியமாக நிற்பவள் கண்ணகி. பெண் என்பவள் அணி அல்ல என ஒற்றை சிலம் அணிந்த ஒற்றை சிலம்பில் சொன்னவள் கண்ணகி. பெண் என்பவள் காட்சி பொருள் அல்ல என கண்ணசைவில் கந்தகத்தை வீசியவள் கண்ணகி. வரலாற்று காவியமாக இருக்கும் கண்ணகியின் கதையினை நாளைய தலைமுறைகள் தெரிந்து கொள்ளும் வகையில் நாம் போற்றி.